அடடா, இப்படிலாம் ஒரு customer இருப்பாங்களான்னு தெரியல. நமக்கு இன்றைக்கி ப்ரௌனி ஆர்டர் கொடுத்தவங்க யாருன்னா திருச்சியிலேருந்து நவாஸ் அப்படிங்கிற ஒரு தம்பி தான். இவங்க நம்மக்கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாஸ்ட் ஒன் மந்த்தாக தான் நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறாங்களாம். நீங்கள் குக்கிங் ரிலேட்டடாக தான் வீடியோஸ்லாம் போடுறீங்கன்னு பார்த்தா ப்ரௌனிலாம் செய்கிறீங்களாக்கா, கண்டிப்பாக எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு ஆறு மாதம் ஆகுதுக்கா, என்னுடைய வருங்கால மனைவிக்கு ப்ரௌனினா ரொம்பவே பிடிக்கும், அதனால் நிறைய சாக்லேட்ஸ் போட்டு செஞ்சு கொடுங்கக்கா, நான் அவங்கள வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தம்பி எப்படி கேட்டிருந்தாங்களோ அதே மாதிரி நிறைய சாக்லேட்ஸ் போட்டு ட்ரிபிள் சாக்லேட்டில் தான் செஞ்சுருந்தேன். அவங்களுக்கு நான் செஞ்சுட்டு அடுத்ததாக நான் யாருக்கு செஞ்சுருந்தேன்னா நம்மக்கிட்ட ரெகுலராக ஆர்டர் போடுற customer தாங்க. இந்த சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட நார்மலாக சுகர் போட்டு தான் செஞ்சு கேட்பாங்க. ஆனால் இந்த தடவை நாட்டு சக்கரை சேர்த்து செஞ்சு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்குமே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஆரம்பித்தேன். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பூரி கேட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே பூரி போட்டுட்டு எனக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு சப்பாத்தி மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு மசாலா தாங்க செஞ்சுருந்தேன்.